கூலி மூவி, அதாவது ரிவ்யூ கிடையாது, இதோட குழந்தையோட ஆதங்கம். அதாவது படத்துக்கு ஏ சர்டிஃபிகேட்டு. ரஜினி தாத்தா கேளு பாப்பா, ரஜினி தாத்தாட்ட.
ரஜினி தாத்தா, நீங்க ஏ சர்டிஃபிகேட் கொடுத்துருக்கீங்க, கிட்ஸ் எல்லாம் நிறைய உள்ளவே விட மாட்டேங்கிறாங்க. ஏன் அந்த மாதிரி படம் எடுக்க அலோவ் பண்றீங்க?
ஆ ரஜினி படம்னா நாங்களாம் வருஷக்கணக்காக வெயிட் பண்ணி நாங்கள் வந்து தலைவர் படத்தை பார்க்க வெயிட் பண்ணிருக்கோம். தீவிர ரஜினி ஃபேனு இவங்க. பாவம் தேட்டருக்கு கூட்டு போக முடியல, கூலி படம் பார்க்க முடியலன்னு ரெண்டு நாளாக ஒரே அழுக ஆதங்கம். என்ன பாப்பா சொல்லு பாப்பா.
ஆமா ரஜினி அங்கிள், மிஸ்டர் லோகேஷ், ஏன் இந்த மாதிரிலாம் படம் எடுக்கிறீங்க?
ம் பாருங்க மிஸ்,
பாவம் இல்லையா பசங்க? என்ன விட சின்ன பசங்கெல்லாம் ரஜினியோட ஃபேன்ஸு. நானும் பாவம், எல்லாரும் பாவம். எதுக்கு இந்த மாதிரிலாம் படம் எடுக்கிறீங்க? இந்த மாதிரிலாம் எடுத்தா இனிமேல் நாங்கள் உங்களோட படத்துக்கே வர மாட்டோம்.
அதாவது மிஸ்டர் லோகேஷ் கனகராஜ் கேட்டுக்கோங்க. அதாவது குழந்தையோட ஆதங்கம் சீரியஸாக வந்து செம்ம கடுப்பில் இருக்கா அவ. ரஜினியை வந்து தயவு செஞ்சு ரஜினி சாரை வச்சு தயவு செஞ்சு ஏ சர்டிஃபிகேட் படம்லாம் எடுக்காதீங்க. ஏன்னா நாங்களாம் தீ இவளுக்காக நானுமே பார்க்கல. I die hard Rajini fan. So நானுமே பார்க்கல. இவளை தேட்டருக்குள்ளே விட மாட்டேங்கிறாங்க. ஏ சர்டிஃபிகேட் படம் சாரி உள்ள அலோவ் பண்ண மாட்டேங்கிறாங்க. ஸோ குழந்தைங்களோட மனசை கொஞ்சம் புரிஞ்சு படம் எடுத்தீங்கன்னா பாவம் அந்த குழந்தை. தயவு செய்து அடுத்து ரஜினி படம், ரஜினி சார் ரஜினி தாத்தா இந்த ஏ சர்டிஃபிகேட் படம் நடிக்காதீங்கன்னு சொல்லு.
ரஜினி தாத்தா, ஏ சர்டிஃபிகேட் போடாம நடிக்காதீங்க.
ஆமாம், தயவு செஞ்சு நடிக்காதீங்க. உங்கள் குழந்தைங்க ஃபேன்ஸு ரொம்ப ரொம்ப உங்களை மிஸ் பண்ணுறாங்க. தேட்டருக்கு கூட்டிகிட்டு போக முடியல, முடியலை எங்களால். கூலி படம் பார்க்கல.
தமிழ் சினிமா ரசிகர்கள் மத்தியில் மாபெரும் எதிர்பார்ப்பில் வெளியானது கூலி திரைப்படம். இந்த திரைப்படம் கலவையான விமர்சனத்தை பெற்றாலும் கூட வசூல் சாதனை படைத்து வருகிறது. மேலும் இந்த திரைப்படம் சென்சாரில் ஏ வாங்கியதால் பதினெட்டு வயது கீழ் இருப்பவர்கள் இந்த படத்தை பார்ப்பதற்கு தடை விதிக்கப்பட்டது. இந்த நிலையில்தான் ஒரு சிறு குழந்தை ரஜினி தாத்தா ஏன் இப்படி பண்ணீங்க, எங்களால் கூலி படத்தை பார்க்க முடியாமல் போச்சே என்று இந்த குழந்தை பேசிய வீடியோ தற்போது இணையத்தில் கவனம் பெற்று வருகிறது.